ஆர்சிபி இப்போ தான் பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறமா ஃபஸ்ட்டு டைமு தங்களுடைய கப்பை வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஸோ ஐபிஎல் ஸ்டார்ட் ஆகியே கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷம் ஆகுது. பதினெட்டு வருஷத்துலேயே மொதல் முறையாக இப்போ தான் தங்களுடைய ஃபஸ்ட்டு கப்பை ஜெயிச்சிருக்காங்க. ஆர்சிபி அப்படின்ற இந்த ஒரு டீம் எந்த அளவுக்கு சந்தோஷத்தில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல தேவையில்லை. ஏன் அப்படின்னா பதினெட்டு வருஷம் போராட்டம், எக்கச்சக்க ட்ரோல்கள், ஈசாலா கப் நம்பிதே அப்படின்ற அந்த ஸ்லாகன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ட்ரோல் பண்ணது எக்கச்சக்க விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளால் வந்து வரிசையாக வந்து பார்க்க முடியுது. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த ஒரு செலிப்ரேஷன், இந்த ஒரு மூமெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வாக தான் இருக்கும். ஸோ இப்படி இருக்கும்போது ஆர்சிபி டீம் பயங்கரமாக வந்து சீன் போடுவாங்க, உலகமே வந்து வியந்து பார்க்குற அளவுக்கு ஒரு வேறு மாதிரியான ஒரு செலிப்ரேஷன் வந்து காட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே வந்து நினச்சோம். அந்த மாதிரியான ஒரு பிரம்மாண்டமான ஒரு செலிப்ரேஷனை பார்த்தீங்கன்னா ஆர்சிபி டீம் வந்து நேற்று வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த மேட்ச் முடிஞ்சு அதுக்கப்புறமா அந்த செலிப்ரேஷன் பார்த்தீங்கன்னா கிரவுண்டில் நடந்தது. ஸோ வேறு மாதிரி இருந்தது. நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணது என்ன அப்படின்னா ரொம்ப அக்ரஷனாக வந்து பண்ணுவாங்க, ரொம்ப சீனாக போடுவாங்கன்னு நினச்சேன். பட் வந்து பெருசாக எனக்கு தெரிஞ்ச அக்ரஷன் வந்து இருந்த மாதிரி தெரியல. எல்லாருமே வந்து தேம்பி தேம்பி அழுது அந்த விஷயத்த நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. எப்படி வந்து சிஎஸ்கே வந்து தோனி கேப்டனாக இருக்கும்போது ஜடேஜா கடைசி பாலில் வந்து ஃபோர் சிக்ஸர் அடித்து நம்மளுக்கு வந்து ஜெயிச்சு கொடுக்கும்போது அந்த இடத்துல ஒரு கிரவுண்டே வந்து ஒரு கண் கலங்கி நின்னாங்களோ, ஸோ அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து கிரவுண்டு முழுக்கவே கண் கலங்கி நின்ன அந்த விஷயத்த நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இப்படி இருக்கும்போது என்னடா ஆச்சு அப்படின்னா பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறமா ஒரு டீம், பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறமான்றதோட மொத முறையாக ஒரு டீம் வந்து கப் அடிக்கிறாங்க பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறமா அப்படின்றப்ப அது வந்து எந்த அளவுக்கு ஒரு ஒரு மூமெண்ட்டாக இருக்கும். ஸோ அந்த மூமெண்ட்டை வந்து செலிப்ரேஷன் பண்ண முடியல. ஸோ இப்படி தான் வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க, செலிப்ரேஷன் மூமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி அந்த ஸ்டேடியத்துக்குள்ளேயே இந்த மாதிரி மக்கள் எல்லாத்தையும் வந்து கொண்டு வந்து அதே மாதிரி பிளேயர்ஸ் எல்லாத்தையும் கொண்டு வந்து சீஃப் கெஸ்ட்டெல்லாம் வந்து கொண்டு வந்து சீஃப் மினி இவர் சிஎம்மை கொண்டு வரது, யூகே பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கொண்டு வந்து உள்ள கிரவுண்டுக்குள்ளேயே வந்து பயங்கரமான ஒரு செலிப்ரேஷன் பண்ணுறதுக்காக பிளான் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த பெங்களூர் இருக்கக்கூடிய அந்த ஸ்டேடியத்துடைய கெப்பாசிட்டி அப்படின்னு பார்க்கும்போது ஜஸ்ட் வந்து ஒரு முப்பத்தஞ்சாயிரம் பேர் தான் வந்து உள்ளே வந்து இருக்க முடியும். வித் ஸ்டாண்டிங்கில் இருக்கும்போது நின்றுட்டு இருக்கும்போது ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து ஒரு நாற்பது பேர் நாற்பதாயிரம் வரைக்கும் தான் உள்ளே வந்து இருக்க முடியும். ஸோ இப்போ இருக்கும்போது இந்த மாதிரி தான் வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க. இவ்வளோ பேர் வந்து உள்ள அலோவ் பண்ணலாம் அந்த மாதிரி வந்து பிளான் பண்ணி தான் வந்து பயங்கரமான ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருந்தாங்க. பட் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த கிரவுண்டுக்கு உள்ளேயும் வெளியும் சேர்த்து மொத்தமாக வந்து ஒரு மூணு லட்சம் பேர் வரைக்கும் வந்துட்டாங்க. கிரவுண்டுக்குள்ளேயே வந்து எக்கச்சக்க கூட்டங்கள், ஒரு ஐம்பதாயிரம் பேர் வரைக்கும் வந்து உள்ளே வந்து ஃபில் பண்ணியிருக்காங்க. ஃபில் பண்ணிவிட்டு மற்றவங்க எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கிரவுண்டுக்கு வெளிப்பக்கமாக வந்து விட்டுருக்காங்க. ஸோ இப்படி இருக்கும்போது என்னாச்சு அப்படின்னா அந்த வெளிப்பக்கத்தில் இருந்த அந்த க்ரௌடில் நிறைய பேர் வந்து அந்த நெரிசலில் மாட்டி எக்கச்சக்கமாக வந்து இறந்து போயிருக்காங்க. கிட்டத்தட்ட பதினோரு பேர் வரைக்கும் இறந்து போயிருக்காங்க. இதில் மேக்ஸிமம் டெத்தஸ் அப்படின்னு பார்க்கும்போது எந்த இடத்துல நடந்தது அப்படின்னா அந்த கேட்டுன்னு சொல்லுவாங்களே, அதாவது நம்ம எப்படியோன்னு இந்த கேட்டை வந்து தாண்டி உள்ளே போயிட்டோம் அப்படின்னா கோலியை வந்து பார்த்தலாம், அந்த செலிப்ரேஷன் மூமெண்ட்டை வந்து பார்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைட் பண்ணி நிறைய பேர் அந்த இதுக்கு அந்த அந்த கதவுக்கு பக்கத்துலேயே நிறைய பேர் இறந்த அந்த விஷயத்த நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ ஒரு என்ன சொல்கிறதுனா இந்த விஷயத்தை வந்து பார்க்கும்போது செலிப்ரேஷன் வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, இவ்வளோ கூட்டங்கள் கூடுவாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து தெரியும். அதற்கான ஒரு சரியான ஒரு வழிமுறை வந்து இருக்கணும்ல. இந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா வந்து இவர்கள் மட்டுமில்லை, இந்த கர்நாடக சீஃப் மினிஸ்டர் மட்டுமே வந்து கிடையாது, நிறைய பேர் வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து தவற விட்டுறாங்க. நம்ம ஊரில் நம்ம பார்த்தீங்கன்னா வந்து ஏர் ஷோ, ஏர்பேஸ் ஷோன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து வந்து பண்ணோம். ஏர்கிராஃப்ட்ஸ்லாம் கொண்டு வந்து ஒரு ஷோ வந்து பண்ணோம். ஸோ அந்த இடத்துலையும் நம்மளுக்கு வந்து டெத்து நடந்தது. அதேமாதிரி மேலே நார்த் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு செலிப்ரேஷன் பார்த்தீங்கன்னா வந்து ரீசெண்டாக வந்தாங்க. ஸோ அங்கேயும் பார்த்தீங்கன்னா நிறைய டெத் வந்து ஆனது. ஒரு கூட்டம் வருவாங்க, இவ்வளோ வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் வந்து முடிவு பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறத விட அதுக்கு மேலே ஒரு நம்ம கவுண்டிங்ஸை வந்து வச்சுக்கணும். ஒரு ஒரு லட்சம், இப்போ வந்து ஒரு ரெண்டு லட்சம் பேர் வருவாங்க அப்படின்னா அதுக்கு மேலே ஒரு டூ லேக்ஸ் வந்து நம்ம வந்து ப்ளஸ் பண்ணிக்கணும். ரெண்டு லட்சம் பேர் இன்னும் சேர்ந்து வந்தாங்க அப்படின்னா நம்ம வந்து எந்த மாதிரி வந்து சமாளிக்கிறது, அவர்களுக்கு வந்து அந்த கழிப்பறை வசதி, அவங்களுக்கு தேவையான ட்ரிங்கிங்கு, வாட்டர்ஸ் என்னென்ன வேணுமோ, என்னென்ன அடிப்படை வசதிகள் வேணுமோ அதெல்லாம் வந்து எப்படி வந்து பிளான் பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து சரியாக வந்து பிளான் பண்ணணும். நீங்கள் ஒரு கவுண்டிங் வைக்கிறீங்க, ஒரு ஐம்பதாயிரம் பேர்னா ஐம்பதாயிரம் பேர் மட்டும்தான் வருவாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நினைக்கிறீங்க. ஆனால் இந்த மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய டீம்களில் மிகப்பெரிய டீமுக்கு இருக்கக்கூடிய ஃபேன் பேஸில் மிகப்பெரிய ஒரு ஃபேன் பேஸ் பார்த்தீங்கன்னா ஆர்சிபி வந்து இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது நிறைய பேர் வந்து கண்டிப்பாக இந்த மூமெண்ட்டை வந்து பார்க்கணும்னு சொல்லிட்டு வந்து ஈகராக வந்து வருவாங்க. இந்த புரிதல் கூடவா வந்து அந்த அரசுக்கு வந்து இருந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு வந்து கேட்க தோணுது. ஏன் கூட அந்த கேர்லெஸ்ஸான ஒரு விஷயத்தால் இன்றைக்கி பதினோரு பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குழந்தை, ரெண்டு வயசு தான் நினைக்கிறேன், ரெண்டு டு மூணு, ஸோ அந்த வயசில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன குழந்தை பார்த்தீங்கன்னா கூட்ட நெரிசலில் வந்து மாட்டி இறந்து போயிருக்கு. ஸோ இது வந்து ரொம்ப ஒரு ஒஸ்ட்டான மூமெண்ட்டை தான் வந்து பார்க்குறேன். ஆர்சிபி அப்படின்ற அந்த ஒரு டீம் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து கிரவுண்டுக்குள்ளே பயங்கரமாக வந்து செலிப்ரேஷன் பண்ணிருக்காங்க. ஆனால் வெளியில் நிறைய பேர் கண்ணீர் விட்டு கதறி அழுதுட்டு கூடிய அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. உயிரை விட்டு அப்படிப்பட்ட மயிரை பிடுங்குற செலிப்ரேஷன் நம்மளுக்கு வந்து தேவையா அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு வந்து கேட்க தோணுது. உங்களுக்கு என்ன கேட்க தோணுது அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் போடுங்க. நன்றிகள்.